இடுப்பு எலும்புகளுக்கெல்லாம் பலம் தரக்கூடிய கருப்பு உளுந்து லேடிஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த மாவை அரைச்ச உடனேவே நம்ம வந்து அடை தோசை ஊற்றலாம், புளிக்க வைக்க வேண்டியதில்லை.
2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டும் ஒட்டா சேர்த்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிட்டு நல்லா ஒரு 3 தடவை கழுவிடலாங்க. கழுவுனதுக்கப்புறமாக திரும்பவும் நல்ல தண்ணி ஊற்றி அப்படியே வந்து 3 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 3 மணி நேரம் கழிச்சதுக்கப்புறமா திரும்பவும் இதை கழுவ வேண்டாம். கருப்பு உளுந்து ரெண்டாவது கழுவணும் அப்படின்னா திரும்பவும் அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் வந்துடும். அதனால் இப்போ ரெண்டாவது கழுவ வேண்டியது இல்லைங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை அரைக்கிறதுக்கு வந்து சீரகம் கொஞ்சம், கல்லுப்பு, அதுக்கப்புறமா 3 வரமிளகா, குருமிளகு இதெல்லாம் இது கூட போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் சூடான உடனேவே நம்ம அடை தோசை ஊற்றுற மாதிரியே கெட்டியாக ஊற்றுங்க. ரொம்ப வந்து நிறவ வேண்டாம். இது வெண்ணெய் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் வந்து நாட்டு சக்கரை இன்றைக்கி வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.